எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Saro's kitchen. Saro's கிச்சனில் இன்றைக்கி நம்ம சத்து மாவு அரைச்சிருக்கோம். இந்த சத்து மாவில் நம்ம என்னென்னத்தை சேர்த்து அரைச்சிருக்கோம் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஃபுல் வீடியோ நான் யூடியூப்பில் போட்டிருக்கேன், அதை லிங்க்கு கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இதில் கருப்பு கவுனி அரிசி, சிவப்பு அரிசி, கருப்பு உளுந்து, பாசி பயிறு, கோதுமை ரவை, கொள்ளு. இந்த கொள்ளு என்ன செய்யும்னா நம்ம உடம்புல உள்ள தேவையற்ற கொழுப்பெல்லாம் கரைச்சி உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். கோதுமை ரவை வந்து சூரிய தோஷம் உள்ளவங்க இந்த கோதுமையை அடிக்கடி சாப்பிட்றதுனால அந்த தோஷம் வந்து நீங்கும். பாசி பயிரில் நிறைய சத்துக்கள் இருக்குது. புத பகவானுக்கு ஏற்ற ஒரு பயிர் இந்த பாசி பயிர். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து. கருப்பு உளுந்து ராகு பகவானுக்கு கருப்பு உளுந்தை சேர்ப்பாங்க. ஆஞ்சநேயருக்கு கருப்பு உளுந்தில் வடை செய்வாங்க. உடலுக்கு அதிகமான சத்து கொடுக்கக்கூடியது தான் இந்த கருப்பு உளுந்து. நாம் இப்போ பாலிஷ்டு உளுந்து தான் யூஸ் பண்ணுறோம். அப்படி இல்லாமல் இந்த கருப்பு உளுந்தை நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிவப்பு அரிசி, சிவப்பு அரிசியில் பார்த்திங்கன்னா கார்போக அரிசின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதில் உள்ள தவிடெல்லாம் நீக்க மாட்டாங்க. அந்த தவிடு நீக்காமல் இருக்கிறதுனால நம்ம உடலுக்கு அது நிறைய நிறைய சத்துக்களை கொடுக்கக்கூடியது தான். பாலிஷ்டு அரிசியில் வந்து நமக்கு அதிக அளவு சத்து கிடையாது, ஒன்லி கார்போஹைட்ரேட் தான் அதில் இருக்குது. அதனால் இந்த சிவப்பு அரிசியை அடிக்கடி வாங்கி யூஸ் பண்ணுங்கள், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் சிவப்பு அரிசியில் புட்டு செய்யலாம், கஞ்சி செய்யலாம், முறுக்கு செய்யலாம், எது வேணாலும் நம்ம செய்யலாம். நம்ம அரிசியில் என்னெல்லாம் செய்வோமோ அதெல்லாம் இந்த சிவப்பு அரிசியிலையும் செய்யலாம். கருப்பு கவுனி அரிசி இதெல்லாம் அந்த காலத்தில் யூஸ் பண்ணது. இப்போ அதிகமாக இப்போ கேள்விப்பட்டு தான் மக்கள் இதை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நான் கருப்பு கவுனி அரிசியும் எடுத்திருக்கேன். இது எல்லாமே வந்து சம அளவு எடுத்திருக்கேன். இப்போ ஒன்று 100 கிராம் எடுத்திங்கன்னா 100 கிராம், அரை கிலோ எடுத்திங்கன்னா அரை கிலோ, அதே மாதிரி சம அளவு எடுத்து இதை எல்லாத்தையும் ஒரு அடிகனமான வடை சட்டியில் போட்டு நல்லா வறுத்து பொன்னிறமாக எல்லாம் பொரியிற அளவுக்கு எல்லாத்தையும் வறுத்துடணும். வறுத்து மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்திங்கன்னா இது மாதிரி நல்ல பவுடர் கிடைக்கும். இதில் நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும், உடலுக்கு ஆரோக்கியமும் கூட. பசியை வந்து இது கண்ட்ரோல் பண்ணும், உடம்புக்கு நல்லது. நான் இதில் சுவைக்காக பனங்கற்கண்டு வந்து நான் சேர்க்குறேன், சுக்கு சேர்க்குறேன், ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து எடுத்துட்டு பால்லையோ அல்லது தண்ணியிலையோ கலந்து எடுத்துட்டு இது மாதிரி கொதிக்கிற தண்ணியில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். காலையில் டீ காஃபிக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு ஹெல்த் ட்ரிங்க்ஸ் சாப்பிடுங்க. ஃபுல் டே உங்களுக்கு வந்து எனர்ஜெட்டிக்காக இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புத்தம் புதிய வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.